அது என்ன, இப்போ வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், இதே இடத்துல உட்காந்து தான் போட்டேன். அது வந்து இன்னொரு ஃபோன், நம்ம புது ஃபோன் வாங்கினோம் இல்லையா, அந்த ஃபோனு. அப்புறம் இது என்னோடய பழைய ஃபோனு, பவர் கூட்டி வச்சுட்டு எடுக்கிறேன். ஒரிஜினல் கலர் வந்து இதுதான் அப்படின்லாம் நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. நான் கலர் தான், ஆனால் ஓவர் கலரும் கிடையாது, ஓவர் கருப்பும் கிடையாது. அந்த லைட் செட்டிங் பொறுத்து நான் அந்த இருட்டுக்குள்ளேருந்து எடுத்தேன் அப்படின்னா கருப்பாக தெரிவேன், வெளிச்சத்தில் வெளிச்சத்தில் வச்சு எடுத்தேன் அப்படின்னா கலராக தெரிவேன். இன்னொன்று என்ன தெரியுமா, இப்போ சென்னை சில்க்ஸ்லலாம் போய் ஆர்எம்கேவி அங்கெல்லாம் போய் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து பாருங்களேன், வெளியே இருந்து எடுத்து பாருங்களேன், ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த மாதிரி ஒவ்வொரு லைட் செட்டிங்க்கு பொறுத்து நம்ம வந்து கலராக தெரிவோம். ஸோ அந்த கலரை வச்சு நீங்கள் எப்போதுமே வந்து ஒரு இருட்டுக்குள்ளே இருந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். அதுக்கு ஒருத்தவங்க கேட்குறாங்க, அக்கா நீங்கள் இதில் கருப்பாக இருக்கீங்க, மேக்கப் பண்ணால் மட்டும் தான் கலராக இருக்கீங்க அப்படின்னு. என்ன சொல்ல, ஒன்றும் சொல்லலை. இந்த வீடியோ எதுக்குன்னா, ஓலிஃபயர் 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 தானே ஏதோ ஒன்று, ஓலிஃபயர் இதை பற்றி நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க, அக்கா ஓலிஃபயர் நான் யூஸ் பண்ணுறேன், அதோட நீங்கள் சொல்கிற க்ரீம் ரிசல்ட் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்க. நான் சொல்லியிருந்தேன், அந்த சொல்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து என்கிட்ட சொன்னாங்க, எல்லாருக்கிட்டையுமே சொன்னால் என்கிட்டையும் ஓலிஃபயர் இருக்குது. நான் வந்து டூ இயர்ஸ் முன்னாடி வெயிலில் ரொம்ப சுற்றி சுற்றி ரொம்ப கருத்து போயிட்டேன். அப்போ நான் வந்து பார்லர் ஐட்டம் வாங்குற கடையில் கேட்டேன், எனக்கு உடனே கொஞ்சம் கலராகணும், ஏதாவது ஐடியா சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அப்போ தான் சொன்னாங்க, இந்த க்ரீமை கொடுத்தாங்க, இது நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படின்ட்டு. வாங்கிட்டு வந்தேன். ஆயிரத்தி இரநூறுவா, ரெண்டு வருஷம் முன்னாடி. காமிக்கிறேன், டப்பா அழகாக இருந்துச்சு. நானாக இதை பற்றி அவங்க சொல்கிறாங்களேன்னு இதை பற்றி எதுவுமே தெரியாமல் வாங்கிட்டேன், கண்ணை மூடிட்டு வாங்கிட்டேன். வாங்கிட்டு வந்தேன், ஃபஸ்ட்டு டே போட்டேன், எனக்கு என்னமோ பிடிக்கல, இது ஸ்மெல்லே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, இந்த ஸ்மெல்லு பிடிச்சி தான் நீங்கள் யூஸ் பண்ணீங்களா, இந்த பூசணம் பூத்துட்டு ஒரு மாதிரி சுற்றி ரெண்டு வருஷம் ஆயிட்டு இல்லையா. ஆனால் இதை வச்சிருக்கேன், டப்பா அழகாக இருக்குது, இதை க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வேறு ஏதாவது போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். என்னென்னா அந்த ஸ்மெல் வந்து எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் தான் பார்த்தா இது கொஞ்சம் கெமிக்கல் அதிகம், அதாவது இப்படி சொல்லக்கூடாது, எனக்கு சொல்கிறது பிடிக்காது. ஆனால் இது கலர் கொடுக்கும் தான், ஆனால் எனக்கு பிடிக்கல, நான் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன். இது வந்து டூ இயர்ஸ் மேலே ஆகிட்டு கொஞ்சம் சுற்றி பூசணம் பூத்துட்டு, அதனால எனக்கு ஓகேவாக படலை, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒரு நாள் மட்டும்தான் யூஸ் பண்ணேன். இன்னொன்று என்னென்னா, யாருக்குமே நான் இதை கொடுக்கல. இப்போ நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னா யாராவது யூஸ் பண்ணிட்டு போங்கன்னு கொடுக்கலாம், நான் கொடுப்பேன், அப்படி நிறைய கொடுப்பேன். ஆனால் இந்த க்ரீமை நான் கொடுக்கல, எனக்கு வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சரியாக படலை, அதனால் யாருக்குமே கொடுக்கல, இன்னமும் அப்படியே வச்சுருக்கேன். இந்த க்ரீமை விட நம்ம க்ரீம் எஃபெக்ட் தருமா அப்படின்னா, நம்ம க்ரீம் ரிசல்ட் கொடுக்கும். நான் சொல்கிற க்ரீமு சைடு எஃபெக்ட் இருக்காது. அதை பாருங்கள், ஃபஸ்ட்டு ரிசல்ட்டும் இருக்கணும், சைடு எஃபெக்ட்டும் இருக்கக்கூடாது. இது ரெண்டையுமே பாருங்கள், கலர் கொடுக்குமான்னு மட்டும் பார்க்காதீங்க, அவ்வளோதான். ரேட்டும் நம்மளுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் இல்லையா. இது ரேட்டு ஆயிரத்தி இரநூறுபா, எல்லாராலையும் வாங்க முடியுமா சொல்லுங்கள்? என்னால் வந்து நான் சரி ஓகே அந்த நேரத்தில் எனக்கு ஓகேன்னு தோணுச்சு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம்